பாராளுமன்றத்துக்கு போகல. அன்பு தோழர்களே, 6 யூனியன் பிரதேசத்தில இருந்து ஒரு இஸ்லாமியன் கூட எங்க போல பாராளுமன்றத்துக்கு போகல. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இஸ்லாமியர்களை ஏன் புறக்கணிக்குது? ஏன் புறக்கணிக்குதுன்னா, கடந்த 5 ஆண்டு காலமா பாரதிய ஜனதா கட்சிக்காரன் ஒரு மாயையை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். என்ன மாயையை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான்? இஸ்லாமியர்களை ஆதரித்தால் பெரும்பான்மை இந்துக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு மாயையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். என் தாய் தமிழ் உறவுகளை, இஸ்லாமிய சகோதரர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மிதவாத காங்கிரஸ் கட்சி என்பது மிதவாத இந்து வெறி பிடித்த கட்சி. பாரதிய ஜனதா கட்சி என்பது தீவிரவாத வெறி பிடித்த கட்சி. இன்றைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாமே இந்த மிதவாத இந்துத்துவ கட்சிகளோடு ஒரு அணி கூட்டணியில் இருக்கு, அது திமுக அணி. இன்னொன்னு தீவிரவாத இந்து வெறி பிடித்த இந்து வெறி கட்சியோட ஒரு அணி கூட்டணியில் இருக்கு, அது அதிமுக அணி. அதிமுகவும் திமுகவும் இஸ்லாமிய சகோதரர்களை பார்த்து பயப்படுறான். ஏன் பயப்படுறான்? இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு கொடுத்தால் இந்துக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்கின்ற எண்ணம் அவர் மனதில் உருவாயிருக்கு. உருவாக்கினவன் யாரு? இந்தியா லெவல்ல கடந்த 5 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த, இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி. அதனாலதான் என்ன செய்யறான் காங்கிரஸ்காரன், ஒரு சீட்டு கூட இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கவில்லை. அன்பு தமிழ் உறவுகளை, பாராளுமன்றத்தில் நம்முடைய பிரதிநிதிகள் இல்லை என்றால் இஸ்லாமிய சொந்தங்களோட அந்த குறைகளை, நமது கோரிக்கைகளை யார் பேசுவா? யோசிச்சு பாருங்க. இந்த பாராளுமன்ற அரசியல்ல இந்த இஸ்லாமியர்கள் முழுதுமாக புறக்கணிக்கப்பட்டால் உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு ஆள் இல்லாம போயிடும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நம்ம கும்ப கும்பலா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஹரியானா மாவட்டத்தில் குருகிராம் அப்படின்னு ஒரு ஊரு, அந்த ஊர்ல திடீர்னு ஒரு பெரும் கும்பல் வந்தான். ஒரு இஸ்லாமிய சகோதரருடைய வீட்டை, எதை வச்சு அடிச்சான்? துப்பாக்கியை கையில கொண்டு வர்றான், ஹாக்கி ஸ்டிக்கு கொண்டு வர்றான், கையில மிகப்பெரிய கொடூரமான ஆயுதங்களை கொண்டு வந்து அந்த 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 இஸ்லாமிய சகோதரர்களுடைய வீட்டை அடித்து நொறுக்குகிறார்கள். உள்ளே போறான், பெண்கள் எல்லாம் கதறி அழுகுறாங்க. ஒரு 70 வயது மதிக்கத்தக்க ஒரு இஸ்லாமிய பெண்மணி, ஒரு தாய், அவர்களுடைய காலிலே விழுந்து கதறி அழுகிறார். எங்களை காப்பாற்றுங்கள், நாங்கள் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க பாகிஸ்தானுக்கு போன்னு. ஏண்டா இந்த மண்ணில பிறந்து இந்த மண்ணின் மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஏன்டா பாகிஸ்தானுக்கு போவான்? எதுக்கு பாகிஸ்தானுக்கு போகணும்? இந்த அச்சத்தை யாருக்கு விளைவிச்சிருக்கான்? இந்துக்களுக்கு விளைவித்திருக்கிறான். அதனாலதான் சொல்றான் ராகுல் காந்தி எவனுக்கும் சீட்டு கொடுக்கல. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் அவன் ஏற்படுத்திய அந்த அச்சத்தின் விளைவு இன்றைக்கு இந்திய அரசியலில் இருந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா இதுவரைக்கும் ஒரு நாளும் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் கூட இஸ்லாமியர்கள் புறக்கணிக்கப்படல. ஆனால் இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப அமைய போற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி அடைய போய் இப்ப அமைய போற இந்திய நாடாளுமன்றத்தில் இஸ்லாமியர்கள் இருக்கவே மாட்டார்கள். இஸ்லாமியர்கள் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்கின்ற பாரதிய ஜனதாவின் கனவை அவன் நிறைவேற்ற போறான். அந்த இடத்துலதான் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் தமிழகத்துல யாருக்கும் பயப்படாம எவன் சொன்னதையும் கேட்காம இன்றைக்கு நாடாளுமன்ற தொகுதியில 5 இஸ்லாமியர்களை நிறுத்தி இருக்கின்றார். 5 வருஷமா இந்தியாவை ஆண்ட பாரதிய ஜனதா கட்சி என்ன செஞ்சு வச்சிருக்கு? இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு அளித்தால் பெரும்பான்மை இந்துக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் 20% இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய வாக்கையும் கிறிஸ்தவர்களுடைய வாக்கையும் புறக்கணித்து விட்டு உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி அடைந்தவன் காட்டி விட்டான் பாரதிய ஜனதா கட்சிக்காரன். அதனாலதான் காங்கிரஸ் கட்சிக்காரன் என்ன நினைக்கிறான்? இஸ்லாமியர்களுடைய தயவும் தனக்கு வேண்டாம்னு நினைக்கிறான். ஆனால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அப்படி நினைக்கல. ஏன் நினைக்கிறேன்னா, நீ நானும் ஒரே ரத்தம், ஒரே இனம், நாம் ஒன்றாக பிறந்தோம், ஒன்றாக வளர்ந்தோம், ஒன்றாக அரசியல நிக்கணும். உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் வருவேன், எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ வருவ. எவனாவது உள்ள நுழைஞ்சான்னா புத்திகால வெட்டுப்படும். அந்த நிலையை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு சொல்றான் பாரு, நீ திமுகவுக்கு ஓட்டு போட்டேன்னா பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிரும் அப்படிங்கிறான். நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டேன்னா பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருங்கிறான். ஏண்டா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா நாம் தமிழர் கட்சி தானடா ஜெயிக்கணும், அதுதானடா நியாயம். அது எப்படிடா நாங்க எங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டேன்னா விவசாய சின்னத்துல எங்களுடைய ராஜசேகர் அண்ணனுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது எப்படிடா பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும்? ஜெயிச்சிருமா? ஜெயிக்க விட்டுருவோமா? இந்த மண்ணில அக்கா தமிழிசை நுழைஞ்சிட முடியுமா இந்த ஊருக்குள்ள? நான் கேட்கிறேன், எப்படி ஜெயிக்க முடியும்? கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு கற்பனை. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கட்டுத்தொகை இழந்து போக போற ஒரு நிலைதான் இந்தியாவில் ஏற்படுமே ஒழிய ஒருபோதும் என்ன நடக்காது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த மண்ணில அவர்களை புறக்கணித்து ஒரு அரசியல் செஞ்சிடலாம்னு நினைக்கிறான். யார் யார் நினைக்கிறான்? அதிமுக காரன் நினைக்கிறான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு தெரியும், காயல்பட்டினம் என்பது திமுகவின் கோட்டை.
திமுகவுக்கு தான் நீங்க இத்தனை ஆண்டு காலமா வாக்கு செலுத்துனீங்க. ஆனால் அந்த திமுக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை ஏற்று இஸ்லாமியர்களை இன்றைக்கு அரசியல் புறக்கணிச்சிருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு இஸ்லாமியனுக்கு கூட திமுக சீட்டு கொடுக்கல, ஒரு இஸ்லாமியனுக்கு கூட அதிமுக சீட்டு கொடுக்கல. ஏன்? கடந்த 5 வருஷமா பாரதிய ஜனதாக்காரன் மிரட்டி வச்சிருக்கிறான் அந்த மாதிரி. ஆனா எங்களை மிரட்ட முடியாது. ஏனென்றால் நாங்கள் பிரபாகரனுடைய பிள்ளைகள், செந்தமிழன் சீமானின் தம்பிகள். எங்களை மிரட்ட முடியாது. உனக்கு ஒரு ஆபத்துன்னா அந்த களத்தில் வந்து நாங்கள் நெஞ்சுரத்தோடு எதிர்த்து நிற்போம். எங்க வந்து பார்க்கட்டும், தமிழ்நாட்டில் இறங்கட்டும் அவன் பட என்னன்னு நாங்க பார்த்துறோம். ஆகவே நேரம் கருதி என் அன்பு தாய் தமிழ் உறவுகளை, நீங்க இத்தனை ஆண்டு காலமா யாருக்கு வாக்களிச்சீங்கிறது எங்களுக்கு தெரியாது, அது பற்றிய கவலை எங்களுக்கு இல்லை. ஆனால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்றோம், உங்களுக்கு ஆதரவாக நிற்போம். நீ வேறு நான் வேறு அல்ல. எங்கள் சின்னம் விவசாய சின்னம். எங்களுடைய விவசாய சின்னத்தில் கிறிஸ்டன்டைன் ராஜசேகர் அவர்கள் நிற்கின்றார்கள். அவருக்கு நீங்க ஓட்டு போடுங்க, அவரை ஜெயிக்க வைங்க. அவர் நிச்சயமாக உங்கள் பிரச்சனை எந்த பிரச்சனையா இருந்தாலும் நேரடியாக களம் காண்பார். தமிழகம் முழுவதும் இருந்து நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து நிற்போம். ஒரே ஒரு சின்ன உதாரணம், தஞ்சை மாவட்டத்தில் கஜா புயல் அடிச்சது. நான் தஞ்சை மாவட்டத்துக்காரன். தஞ்சை மாவட்டத்தில் கஜா புயல் அடிச்சு மொத்தமாக தஞ்சை மாவட்டமே நிர்மூலமாகிவிட்டது. அந்த நேரத்தில் நாங்கள்லாம் கிராம கிராமமாக போனேன். போய் அந்த மக்கள்கிட்ட, எங்கள் ஊர் மக்கள்கிட்ட பேசும்போது கட்சிக்கரை கட்டினவன் எவனாவது வந்தானா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அந்த மக்கள் சொன்னாங்க, இல்லை யாரும் வரல, நாம் தமிழர் தம்பிங்க தான் வந்தாங்க அப்படின்னாங்க. தஞ்சை மாவட்டம் டெல்டா மாவட்டம் பாதிக்கப்பட்டதுன்னு தெரிஞ்ச உடனே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள் கார்ல வந்தான், பஸ்ல வந்தான், பைக்ல வந்தான், நடந்து வந்தான், எல்லாரும் வந்து நின்னா அந்த விவசாயிகளுக்கு உறுதுணையா நின்னா அந்த மரங்களை எல்லாம் அகற்றினா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் கேரளாவில இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, பொள்ளாச்சியில இருந்து தென்னங்கன்றுகளை வர வைத்து அந்த தென்னங்கன்றுகளை நட்டு அந்த விவசாயிகளோட விவசாயியா 25 நாள் ஒன்னா அந்த இடத்துல நின்னா. ஏன் இதை நான் சொல்றேன்னா, காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய என் தாய் தமிழ் உறவுகளை நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பாதிப்புன்னா நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து நிற்பான். என் அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு தோள் கொடுத்து களத்தில் வந்து இறங்கி நிற்பான். ஆகவே விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.